அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னய்யா, இப்போவாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா? புரிஞ்சுக்கிட்டம்மா, புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே கண்டதும் காதல் பண்ணவே கூடாது. ஆமாம். நீ கிளம்பு, இவனை நான் கவனிச்சுக்கிறேன். நல்ல வேலை அவளை அனுப்பிட்டான். ஆமாம், என்னை என்ன பண்ண போகிறீங்க? ஏண்டா அவளுக்காக என் மூக்குலைய பஞ்சு விடுற? டிஷ்யூ, அம்மா அம்மா. ஆஹா, இனி மூக்கு யூஸ் ஆகுமானே தெரியலையே ஐயா. டிஷ்யூ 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 டிஷ்யூ. ஏவா ஏம்மா, ஒரே ஒரு பஞ்சுக்கு வட்டியும் முதலுமா சேர்த்து இவ்வளோ பஞ்சு கொடுக்குறான் ஐயா. டேய், இவனை இழுத்துட்டு போய் நம்ம ஆளுங்கக்கிட்ட விடுங்க, அவங்க கவனிச்சுப்பாங்க. ஆஹா, இது வேறயா?
Later.
டேய், என்னடா இவனை அஞ்சு நாளாக வச்சு அடிக்கிறோம், சிரிச்சுக்கிட்டே இருக்கான். டேய், நான் அடி வாங்கினா அழுவேன்னு தப்பாக நினச்சி அடிச்சிட்டு இருக்கீங்கடா. ஆமாம், பேருக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லையே, நீ எப்படி கோச்சாவாக மாறுன? எங்கே அடிச்சிட்டு அப்படியே விட்டுருவீங்களோன்னு நினச்சேன், கேட்டுட்டீங்க. என்னடா பெரிய பாட்சா அளவுக்கு பில்டப் பண்ணுறான். நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், போதுமா? ஒரு நாள் ஃப்ரெண்டு கூட டாஸ்மாக் போயிருந்தேன். அங்கே என் ஃப்ரெண்டோட சைடிஸை எடுத்து ஒருத்தன் சாப்பிட்டுட்டான். கோபத்தில் அவனை நான் பொளந்துட்டேன். என் கோபத்தையும் நான் அடித்த அடியையும் பார்த்த என் கூட இருந்தவங்க என்னை பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டாங்க. அந்த பில்டப்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்குள்ளே திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் கால், நான் காசியை அடிக்கணும்னு சொல்லி. ஆனால் காசி என்னை பார்த்ததுமே உச்சா போயிட்டான். முட்டாள், உச்சா போகிறது காசியோட பழக்கம். என்ன அது பழக்கமா? ஆமாண்டா, வழக்கமாக யாரையாவது கொலை பண்ண போனால் முதல்ல அவன் உச்சா போயிடுவான், அதுக்கப்புறம் தான் அவன் கொலையே செய்வான். ஆஹா, அப்போ அன்னைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா நம்மளை போட்டிருப்பான் போல இருக்க ஐயா. ஆஹா, நாம் அங்கேருந்து எஸ் ஆனதை இவனுங்க கிட்ட சொல்லக்கூடாது. சொன்னால் அடியை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவானுங்க. உன் உண்மையான பேர் என்ன? அம்மா அப்பா எனக்கு வச்ச பேர் கோவிந்தசாமி. டெராராக இருக்கட்டுமேனு நான் தான் அதை சுருக்கி கோச்சான்னு வச்சுக்கிட்டேன். இதுதான் கோவிந்தசாமி கோச்சாவான கதை. இது தெரிஞ்சிருந்தா லிங்கம் உன் முகத்தில் கூட முழிச்சிருக்க மாட்டாரே. டேய், இவனை அடிக்கிறது வேஸ்ட்டுடா, நான் போய் பாஸ்கிட்ட பேசிட்டு வரேன். ஆஹா, இந்த கதையை முதலையே சொல்லியிருந்தா அடிக்காமல் விட்டுருப்பாங்க போல இருக்கே ஐயா.
A few moments later.
ஆஹா, லிங்கத்தை கூட்டிகிட்டே வந்துட்டானே ஐயா. ஏண்டா சைடிஸ் எடுத்தவனை அடித்து சைடு கேப்பில் ரவுடி ஆயிட்டு எங்கக்கிட்டே பில்டப்பா?
ஏங்க, பில்டப் பண்ணுறதா இருந்தால் நான் ஏங்க ஒளிஞ்சு வாழணும்? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா உன்னை தேடி இருக்கவே மாட்டேன்டா. இங்கே பாரு, உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ளே இந்த கோவையை விட்டே நீ போயிடணும். அதுக்கு முன்னாலேயே போயிடுறேங்க. அப்பாடா, ஒரு வழியாக அடித்து செதைச்சதோடு அனுப்பி வச்சிட்டானுங்க. இப்படியே போனால் நம்ம டீமில் உள்ளவன் கேள்வி மேலே கேள்வி கேட்பானுங்க. அப்படியே போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட வேண்டியது தான். கேட்டால் மாடியிலேருந்து வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லிட வேண்டியது தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.